அனைவருக்கும் வணக்கம். உங்களை at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம அலை ஒளியியல், அதாவது Wave optics அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். அந்த கேள்வி என்னது சார் அப்படின்னு சொன்னா, இரு போலராய்டுகள் P one மற்றும் P two அவற்றின் அச்சுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக உள்ள வண்ணம் வைக்கப்பட்டுள்ளன. ஓகேயா? சரி. P three எனும் மூன்றாவது போலராய்டு P one மற்றும் P டூவுக்கு இடையில் P ஒன்னுக்கு நாற்பத்தஞ்சு டிகிரி கோணத்தில் வைக்கப்படுகிறது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த படத்துல மூணு போலராய்டு போட்டிருக்கோம். இது P one P two P three நினைக்கக்கூடாது. P one முதல்ல இருக்குது, P two கடைசியில் இருக்கிறது, ரெண்டுக்கும் மத்தியில P three இருக்குது. அப்படிதான் இருக்கு. P three என்று மூன்றாவது போலராய்டு P one மற்றும் P டூக்கு இடையில் நாற்பத்தஞ்சு டிகிரி சரியா வைக்கப்படுகிறது. எனில் P டூவில் இருந்து வெளியேறும் ஒளியின் செறிவு எவ்வளவு? I naught by four, I naught by eight, I naught by sixteen, I naught by two. நான்கு தெரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கேள்வியானது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. எப்பவுமே தளவிரைவு உள்ள உறாத ஒளி, அதாவது அன்போலரைஸ்டு லைட் சொல்லுவோம், அது ஒரு போலராய்டு வழியாக இந்த இடத்துல P one வழியாக போட்டு வெளியேறும் போது அதன் செறிவு பாதியாக குறையும். ஏன்னா போலராய்டு அப்படிங்கிறதே அதுக்காக தான் வச்சிருக்கிறோம். அதனுடைய அடிப்படை பண்பு வந்து உள்ள போகும் பொழுதே இன்டென்சிட்டி ஆஃப் லைட், ஒளியினுடைய செறிவு பாதியாக குறைந்து வரும். அப்போ இந்த இந்த அடுத்ததுக்கு போகுது இல்லையா, அதனுடைய இது வந்து எவ்வளவுன்னு சொன்னா, அப்போ P ஒன்ங்கிற முதல் போலராய்டுல பட்டு வெளியேறும் போது ஒளியின் செறிவு பாதியாக குறைஞ்சதுனால I one equal to I naught by two. இப்ப ரெண்டாவது போலராய்டு, ரெண்டாவது போலராய்டுக்கு உள்ள வரும் பொழுதே இதனுடைய இன்டென்சிட்டி செறிவு வந்து I not by two தான். உள்ள வரக்கூடிய அது வந்து நாற்பத்தஞ்சு டிகிரி கோணத்தில் வைக்கப்பட்டு கொடுத்திருக்காங்க. நமக்கு மாலஸ் விதிப்படி I is equal to I naught cos square theta. இது ஐ நாட்ங்கிறது என்னது? I naught கிடையாது, ஐ ஒன்னு தான். அப்ப I not by two. சரி, தீட்டாங்கிறது நம்ம கொடுத்த நாற்பத்தஞ்சு டிகிரி, அதாவது ஒளியின் தலை வளைவு திசைக்கும் போலராய்டு அச்சுக்கும் இடையிலான கோணம். அப்ப P three அதாவது மத்தியில் இருக்கக்கூடிய போலராய்டு இருந்து வெளியேறக்கூடிய வெளிவரக்கூடிய ஒளியின் செறிவு I two is equal to I one cos square forty-five degree, that is equal to I naught by two, that is equal to one by root two the whole square, that is equal to the square போட்டோம்னா one by two வரும், I naught by four என்று உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நம்ம என்ன பார்த்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அந்த மத்தியில் இருக்கு இல்லையா P three, அதுல இருந்து வெளியில வரக்கூடிய போலராய்டுல இருந்து அந்த போலராய்டுல இருந்து வரக்கூடிய லைட்டினுடைய இன்டென்சிட்டி வந்து I not by four அப்படிங்கிற வரைக்கும் பார்த்துருக்கிறோம் இல்லையா. இப்ப நமக்கு கடைசியா இருக்கக்கூடிய P two அதன் வழியாக வெளியேறும் போது லைட்டினுடைய இன்டென்சிட்டி, ஒளியினுடைய செறிவு எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும்.
So இப்பொழுது ஒளியின் செறிவு I two is equal to I naught by four Polaroid P two வழியாக செல்கிறது. அந்த P டூங்கிற போலராய்டு எப்படி இருக்கு? P ஒன்னுக்கு தொண்ணூறு டிகிரியிலும் P த்ரீக்கு நாற்பத்தஞ்சு டிகிரி. இந்த கடைசியா இருக்கிறது வந்து முதல்ல சொல்லியிருந்தோம், P ஒன்னும் P டூவும் ஒன்றுக்கொன்று அச்சுக்கள் வந்து செங்குத்தாக இருக்கிறது. அப்ப இடையில P த்ரீயை நம்ம சொல்கிறோம். அப்போ P ஒன்னுக்கும் P த்ரீக்கும் இடையில நாற்பத்தஞ்சுன்னா பாக்கி இன்னொரு நாற்பத்தஞ்சு தான் P த்ரீக்கும் P டூவுக்கும் P டூங்கிற கடைசி போலராய்டுக்கும் இருக்கும் நாற்பத்தஞ்சு டிகிரி வருது. அப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி மாலஸ் விதியின்படி I three is equal to அந்த maximum intensity I naught by four into உள்ள வரக்கூடிய maximum intensity cos square forty five degree. Cos, so I naught by four into cos forty five எவ்வளவு sir? One by square root two. அப்புறம் cos square போடும்போது one by root two the whole square. அப்புறம் ஸ்கொயர் உள்ள வந்து என்ன ஆகும்? ரூட் டூ வந்து இரண்டாக மாறிவிடும். ஸோ I naught by நான்கு இன்ட்டு ஒன்று பை ரெண்டு is equal to I naught by எட்டு என்பது சரியான விடை. ஆக I naught by எட்டு இரண்டாவது தெரிவு, இரண்டாவது ஆப்ஷன் வந்து இங்கே சரியான விடையாக இருக்கிறது. நம்ம இதே Wave optics அப்படிங்கிற சாப்டர்ல இன்னொரு MCQ வந்து அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.